எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
இன்னைக்கு நாலு மாடு வந்துச்சு.
நாலு மாடு வந்துச்சு.
ஆமா, ஒரு மாடு இருக்கு
எத்தனை மாடு பேருக்கு? ஒரு மாடு பேருக்கு, மூதி மூணு மாடு நிக்கு.
நிக்கி.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மாடு மொட்டை
இந்த மாடு வந்து முப்பது ரூபா சொல்றேன்.
முப்பது ரூபா சொல்லுதியா?
ஆமா ஆமா ஆமா, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு. கைப்பால் தானே? பால் எவ்வளவு இருக்கும்?
ஆ, பால் ஒரு நபால் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்? நவ்வால் இருக்கும். ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது.
ஆமா ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஆ, ஒரு முப்பது ரூபா விட்டுலாம் பார்க்கும்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேளு, இருபது ரூபாய் கிலோ சொல்லுங்க. அண்ணா, இன்னைக்கு இருபது ரூபாய் கிலோ சொல்லுங்க.
இருபது ரூபாய்க்கு தான் கேட்காங்க. அவ்வளவுக்கு மேல கேட்க மாட்டேங்காங்க.
இன்னைக்கு கேட்கல.
அடுத்த மாடு
அந்த மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
ஆ முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ஒரு நவால் இருக்கும்.
கைப்பால் தான்.
கைப்பால் தான், நவால் இருக்கும்.
கைப்பால் தான். நவ்வால் இருக்கும். ஏழு தப்பு இருக்காது.
ஆமா, அதெல்லாம் தெரியாது.
சென்னருக்கு வாய்ப்பு இருக்கா? அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமா, பதினேழு ஒரு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறுலாம் விட்டுலாம் பார்க்க கேட்க மாட்டேங்க.
ஃபைனல் எவ்வளவு விட்டுனா அவ்வளவுதான் விட்டுறலாம்.
ஆமா, எது அது முப்பது ரூபா சொன்னேன்.
இந்த மாடு எப்படி சொல்லுதியா? இந்த மாடு முப்பது ரூபா சொல்லியா? பால் எவ்வளவு இருக்கு?
பால் ஒரு நவால் வரும்.
பால் நவ்வால் வரும். அப்படிதானே? எத்தனாயிரத்து மாடு?
அது ரெண்டாவது கிடையாது.
ரெண்டாயிரத்து கிடாரி தான்.
ஆமா, அதெல்லாம் சொல்ல சொல்ல தெரியாது.
அது சென்னருக்கு வாய்ப்பு இருக்கு? அப்படி சொல்ல முடியாது. அப்படிதானே?
ஆமா, அது ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறுலாம் விட்டுலாம் கேட்கல.
ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க? இருபத்தஞ்சுனா விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
ஆ, இந்த வாரம் ஒரு ஏழு எட்டு மாடு நிக்கி.
இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க? ஏழு எட்டு மாடு நிக்கு. அப்படிதானே?
ஆமா, ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு மாடு.
இந்த மாடு ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனாயிரத்து மாடு?
தலையத்து கிடையாது.
தலை திட்ட கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பட்டை கண்ணு மூணு மாசம் ஆயிட்டு.
மூணு மாசம் ஆயிட்டேனே. பால் எவ்வளவு இருக்கு?
ஆமா, கண்ணு மூணு பால் இப்போ ஒரு ஆறு லிட்டர் ஓடுது.
ஒரு ஆறு லிட்டர் ஓடுது. ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது.
ஆறு தெளிவா இருக்கு. ஏழு தான் இருக்கும். நம்ம ஆறு சொல்றது.
ஆறு சொல்லுது. என்ன என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஆமா, முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணு. வந்த நேரம் குறைச்சு கொடுக்கலாம்.
ஆமா, வந்தா குறைச்சு ஊத்தலாம்.
மாடு குறைச்சு கொடுக்கலாம்.
ரெண்டே பல்லு தான்.
இந்த மாடு எவ்வளவு சொல்லியா?
இந்த மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சு.
ஆமா, மாடு ஒரு நாலு லிட்டர் இருக்கும்.
மாடு ஈத்து மாடோ? நாலு ஈத்து இருக்கும். என்ன கண்ணு போட்டிருக்கு?
ஆ, பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. பால் எவ்வளவு இருக்கு?
பால் இப்போ ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கு.
ஆ ஒன்பது லிட்டர் பால் இருக்கு.
ஒன்பது லிட்டர் இருக்கு. ஆமா, எல்லாம் காய்ச்சல் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுதியா? முப்பத்தி அஞ்சு. இந்த மாடு எப்படி சொல்லுதியா?
ஆமா, இந்த மாடு கை கறவை
கைப்பால். அந்த மாடு கொஞ்சம் உடசலா இருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ கிடாரி மாடு தான்.
கிடாரி மாடு தான். ரெண்டாயிரத்து தான் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு ஆறு லிட்டர் இருக்கும்.
ஆறு லிட்டர் ஓடுது.
ஆமா, இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
விலையில எப்படி சொல்லுதியா? ஆ இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது. ஆமா, வந்தா குறைச்சு ஊத்துக்கலாம்.
குறைச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு கருஞ்சவளை.
கரிஞ்சவளை நாற்பது ரூபா சொல்லுது.
கண்ணு என்ன கண்ணு?
பொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு. பால் எவ்வளவு இருக்கு?
பால் ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு லிட்டர். ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது. அப்படிதானே?
ஆமா,
சரி, ஓகே. அந்த மாடுல எப்படி சொல்லுங்க? அந்த சரி, ரெண்டு மாடு.
இது தலையத்து.
நான் தலைத்தா.
ஆமா, கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு கால கண்ணு. விலையில எப்படி சொல்லுதியா?
ஆமா, இது விலையில முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு ஏழு லிட்டர் இருக்கும்.
ரெண்டு லிட்டர் ஏழு லிட்டர் ஓடுதுனே. அது லாஸ்ட் மாடு.
ஆமா, லாஸ்ட் மாடு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஆ ம் முப்பத்தி ஏழு ரூபா சொல்லு.
கண்ணு மூணு மாசம் ஆச்சு. விலை முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம பாளையங்கோட்டை தான்,
பாளையங்கோட்டை வியாபாரி. பாளையங்கோட்டைக்கு வந்தா மாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே.
நம்ம தூத்துக்குடி மாவட்டம் புது மேலே கொட்டுறாங்க.
மேல கொட்டுறாங்க ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஒரு ஜெர்சி மாடு வாங்கியிருக்கேன். அப்படிதானே?
ஆமாம், ஜெர்சி மாடு.
எத்தனை ஆயிரத்து மாடு பிரதர் இது?
மாடு ரெண்டாயிரத்து கிடையாது.
ரெண்டாயிரத்து கிடாரி. நல்ல காம்பளம் அருமையா இருக்கணே.
ஆறே பல்லு. ஆமாம், கண்டி காலங்கண்டி.
நல்ல ரோஸ் காம்பளம் இருக்கு. அப்படிதானே? கண்ணு காலம் மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
மாடு இனி ஒரு மாதம் உள்ளதானே வரும்.
ஒரு மாசம் உள்ளதா இருக்கும். அப்படிதானே?
ஆமாம், ஏன்னா பத்து லிட்டர் பால் இருக்கு, ஒம்பது லிட்டர் பால் கேரண்டி இருக்கும்.
பால் எவ்வளவுக்குன்னு சொல்லியிருக்காங்க பிரதர்? கேரண்டி ஒன்பது லிட்டர் பால் கன்ஃபார்மா கேரண்டி இருக்கணே.
நம்ம இருக்கும். நம்ம அதை எப்பவுமே, ஆமாம், நம்ம எப்பவும் மாட்டு வாங்குற ஆள்.
நீங்க மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே? வாங்குற ஆளு. எத்தனை மாடு வச்சிருக்கீங்க நீங்க?
நம்ம வீட்டில் பதினஞ்சு மாடு கிடக்கு.
பதினஞ்சு மாடு கிடக்கு. அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், எல்லாம்
எல்லாம் மேய்ச்சல் முறை தானே?
மேய்ச்சல் முறை தான். சரி, ஓகே. இது என்ன எவ்வளவு சொன்னாலும் என்னால முடிச்சிருக்கேன்?
ஏன்னா நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தாறு ரூபான்னு வாங்கிக்கோங்க.
முப்பது. நீங்க ஃபர்ஸ்ட் கிலோ எவ்வளவு கேட்டீங்க? எவ்வளவு மதிச்சிய மாடை?
முப்பத்தி முப்பத்தி மூணு ரூபா கேட்டோம்.
முப்பத்தி மூணு ரூபாய் கேட்டிய.
இது வரத்துக்கு அதிகம் தான், விலை நல்ல விலை.
விலை நல்ல விலை. ஆனா மாடு நல்ல மாடு தான்.
மாடு நல்ல மாடு.
மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
இது இன்னொரு பத்து வருஷம் அது பாட்டு வைக்கலாம்.
ஃபேட்லாம் எப்படின்னா இருக்கும் இந்த மாட்டுல?
அது திகில நல்லா விழுமுண்ணே, நல்லா விழுகும்.
டிகிரினாலும் பிரச்சனை இல்லைண்ணே. கருப்பு மாடு அந்த உழுமா எப்படிண்ணே?
கருப்பு அவ்வளோ விழாதுண்ணே. அது செம்பரம் வெயில் தாங்காது.
ஆ ஆ பிரச்சனை இருக்காது அப்படித்தானே?
இது எந்த வெயிலும் தாங்கும், பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இருக்காது. ஓகே ஓகே ஓகே.
ஆ அதனால தாங்க முடியும்.
கிளைமேட்லாம் தாங்கணும்ல. தீவனம் இல்லை குளம்ல எப்படின்னா நல்லா இருக்கா?
குணம் நல்லா தங்கமான குணம்ண்ணே.
தங்கமான குணாண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே, டபுள் பா மாடு வாங்கணும்.
இது டபுள் நரம்போ? டபுள் நரம்புண்ணா. நரம்போட்டம் பார்க்க தான் பால் வா மாடை வாங்கணும் அப்படிதானே?
ஆமாம், நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்,
நல்லா இருக்கும் அப்படிதானே? Okay okay. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஏரியால சொன்னீங்க?
நம்ம முப்பது ரூபாண்ணே.
முப்பது ரூபா.
ஆமாம், லாபம் என்ன கூட்டி கழிச்சா ஒண்ணு கிடையாது.
மாடு வளர்ப்பு லாபம் இருக்கு அப்படின்னா?
சில்லறை பால் கொடுத்தா லாபம்,
சில்லறை பால் கொடுத்தாங்க. மித்தபடி பண்ணையில ஊத்தா லாபம் கிடையாது.
பண்ணையில் ஊற்றா லாபம் கிடையாது.
சரி, ஓகே. சந்தையில ஒரு டூ சூப்பர் மாடு, ஜம்முன்னு ஒரு மாடு, கண்ணு மாடு அப்படித்தானே?
ஆமாம் ஆமாய்யா.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளைங்கன்று.
காளை கண்ணு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கியா?
ஆ ஒரு நாற்பது நாள்.
நாற்பது நாள் இருக்கும். மாட்டுல பால் எவ்வளவு இருக்கும்?
ஆளு அஞ்சு ஆறு ஒம்பது லிட்டர்.
ஒன்பது லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே? நல்ல பெருவர்க்கமான சூப்பர் மாடு. என்ன ரேட் சொல்றீங்க விலை?
நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க. எவ்வளவு ஐயா கேள்வி வேற இருக்கு?
நாற்பது ரூபா நெருங்கி கேட்க.
நாற்பது ரூபாய்க்கு இருக்கேன். எவ்வளவு ஃபைனலா விடுவியா? ஒரு செவல மாடு அப்படிதானே?
ஆமா,
ரத்த செவல மாடு. எத்தனாயிரத்து மாடு மாடு இருக்கும்?
இது தலையிட்டு
தலையித்து மாடு. மாடு சென மாடா பால் மாடா?
பால் மாடு.
பால் மாடு தான். எத்தனை?
அஞ்சு லிட்டர் தான் இருக்கு.
அஞ்சு லிட்டர் பால் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, எந்த தப்பும் கிடையாது.
ஒரு நாளுக்கு தப்பு இருக்காது. தப்பு இருக்காது அப்படின்னா விலை எப்படி சொல்றீங்க?
நான் விலை இருபத்தி மூணு ரூபா சொல்றேன்.
இருபத்தி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
மூணு இருபது ரூபாய்க்கு வந்தால் விட்டுலாம்.
இருபது ரூபாய்க்கு வந்தா விட்டுற வேண்டியதான். கேள்வி எவ்வளவு இருக்கு?
கேள்வி பதினெட்டு ரூபாய்க்கு இருக்கு.
பதி பதினெட்டு வரைக்கும் தான் கேள்வி இருக்கு.
எட்டு.
சரி, ஓகே ஓகே. ஒரு வெள்ளை செவிலியும் சேர்ந்த மாடு, ஒரு அருமையான மாடு.
ஆமா, காளைங்க.
என்ன கண்ணுண்ணே? கண்ணு காளை கண்ணு அப்படிதானே? மாடு எத்தனை இந்த மாடுண்ணே?
மாடு மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு.
ஆமா ஆமா, ஒரு காம் பால் வரானே.
காம்பு ஒரு காம்பு பிரச்சனையோ? மூணு காம்பு மாடு அப்படிதானே?
மூணு காம் மாடு.
பால் எவ்வளவு இருக்க மாட்டேன்?
பால் ஒன்பது லிட்டர் ஓடும்.
ஒன்பது லிட்டர் ஓடுது. ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது.
எட்டுக்கே தப்பு இருக்கு.
எட்டுக்கு தப்பு இருக்கா? விலையில எப்படி சொல்லுதியா?
விலை முப்பத்தி ஏழு ரூபா சொல்லி முப்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட வேண்டியதான்.
கேள்வி எவ்வளோன்னு இருக்கு?
கேள்வி முப்பத்தி ஒண்ணு வரை இருக்கு.
முப்பத்தி முப்பத்தி ஒண்ணு வரை இருக்கு.
ஒண்ணு வரை இருக்கு.
கூட ஒரு ஆயிரம் வந்தா விட்டு வேண்டியதான். ஆனா நல்ல மாடு அப்படிதானே? மாடு சென்னை இருக்கா எப்படி இருக்கா? அப்படி
சென இல்லை மாடு இப்போ ஈனி ஒன்றரை மாசம் தானே ஆகுது.
அப்படியா? ஒன்றரை மாசம் தான் ஆகுது.
ஒன்றரை மாசம் தான்.
சரி, ஓகே ஓகே. ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா, கண்ணு மாடு, பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு
கண்ணு என்ன கண்ணியா? வெட்டை கண்ணு. மாடு எத்தனை இது மாடு?
மாடு ரெண்டாயிரத்து கிடாரி.
கிடாரி தானே?
ஆமா, பால் நாலு நாலரை இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? நாலு நாலரை இருக்கு. ஒரு ஏழுக்கு தப்பு வராது.
ஆமா ஆமா ஆமா, முப்பத்தி மூணு ரூபா கொடுக்கலாம்.
ஏழுக்கு தப்பு வராது. விலையில எப்படி சொல்றீங்க? முப்பத்தி மூணு ரூபா. எவ்வளவு கேள்வி இருக்கியா?
யாரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தி எட்டு தான் கேட்காங்கண்ணே.
ஆமா ஆமா, அதான் கொடுக்கல.
ரொம்ப குறைச்சு தான் கேட்காங்களோ? குறைச்சு தான் கேட்காங்க. சரி, இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு?
ஆ, இது பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கு இன்னைக்கு நிறையா.
வியாபாரங்கள் இருக்கு அப்படிதானே? சரி, ஆ சரி, ஓகே ஓகே. நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, அருமையான நாட்டு மாடு.
நாட்டு மாடு நல்ல ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, ரெண்டரை அடி தான் இருக்கும்.
ரெண்டு அடி தானே இருக்கும். கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு அப்படிதானே? மாடு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆமா, மாடு இனி ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் தான் இருக்கும் அப்படிதானே? பால் எவ்வளவு நேரம் இருக்கு மாட்டுல?
ஆமா, மாடு பால் ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு இருக்கு.
ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்கு. ஒரு நாளுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆ, நாளைக்கு தப்பு இருக்காது.
நாலு தப்பு. என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கேன்?
ஆமா.
ஆ என்ன விலைன்னு கொடுத்துருக்கிய?
ஆ, அது இருபதாயிரம் சொன்னாங்க, பதினெட்டாயிரம்னு சேர்ந்துருக்கு.
பதினெட்டாயிரம் தீர்ந்துருக்கு. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமா, இது கல்றக்குறிச்சி போகுது.
கல்றக்குச்சி போகுது அப்படிதானே? மாடு எத்த வைக்கலாம் ஒண்ணும் செய்யலையா?
எத்த வைக்க ஒன்றும் இல்லை, முட்டையெல்லாம் செய்யாது.
முட்டெல்லாம் செய்யாத? முட்டெல்லாம் செய்யாது. குணமா சாதுவா தான் இருக்கு.
நல்லா சாதுவா தான் இருக்கு.
சாதுவா தான் இருக்கு. சரி, ஆ மூன்று இடப்புல இருந்து வரீங்க.
மூணு
சூப்பர் மாடு, ஒரு கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை இது மாடா இருக்கும்?
தலை தலையது கிடாரி.
தலை தீர பால் எவ்வளவு இருக்கும்?
ஆளே இப்போ ஒரு ஒன்றரை இருக்கும்.
ஒன்றரை இருக்கும் அப்படிதானே? ஒன்றரை லிட்டர் பால் தான் இருக்கும் மொத்தத்திலே. சரி, ஒன்றரை லிட்டர் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு இருபத்தி மூணாயிரம்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பத்தொன்பது ஆயிட்டு.
பத்தொன்பதாயிரம் முடிச்சாச்சு அப்படிதானே?
நாங்கள் தரவு குளத்துல வரோம், தூத்துக்குடி தரவு.
தருவகுளத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆ ஆமாண்ணே.
சுத்தமான கருப்பு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது ஒரு மூணாயிரத்து மூணாயிரத்து இல்லை, கரு கை கறவை தான், கண்ணுட்டி இல்லை.
கண்ணு மாடா கைப்பால் மாடா? கை கறவை மாடு தான் அப்படிதானே?
ஆமாம், மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு. மாடு நீ எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஏழு வருஷம் வச்சுக்கலாம். எவ்வளவு நாள் இருக்கும் ஈனி?
இப்போ ஏண்டு ஒரு ஆறு அஞ்சு மாதம் இருக்கும்.
சரி, இளைஞனுக்கு வாய்ப்பு இருக்கானே?
இளஞ்சினா அது தெரியல, செக் பண்ண தெரியும். ம் ஆமாம், பால் நாலரை நாலரை இருக்கும்.
தெரியல, கரெக்டா சொல்ல முடியாது அப்படின்னா. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கா அவனே? நாலரை ஒன்பது சொல்லிருக்கா.
ஒம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு, ஒம்பது லிட்டர் ஒரு மாடு.
ஒரு ஏழு லிட்டர் தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆ குறவு இருக்குது.
என்ன எவ்வளவு சொன்னா என்ன முடிச்சிருக்கிய?
அவங்க எழுபது எண்பது ரூபா சொன்னாங்க, அறுபது ரூபா அறுபது ரூபா முடிச்சுட்டேன்.
ஆ ரெண்டு சேர்த்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா முடிச்சிருக்கேன். முப்பது ரூபா கரையத்துல முடிச்சிருக்கிய.
ஆமாம், ரெண்டுமே தான் இருந்தாலும் இளஞ்சனியா இருக்கும்.
அந்த மாதிரி சென்னையா
ஒன்றரை ரெண்டு மாதம்.
இளஞ்சனையா இருக்கு, வாய்ப்பு இருக்கு அப்படிதானே? ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் சென்னையா இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அதுவும் அதே தான், சேம் தான்.
அது எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்கான் அவனே? சேம் தான், அதேதான்.
ஆமாம்,
ஒரு ஒரு ஆறு லிட்டர் ஒரு ஏழு லிட்டர் பால் வர இருக்கும். அது எத்தனாயிரத்து மாடுனே?
ஏழு லிட்டரு அதுவும் நாலாயிரத்து.
நாலாயிரத்து மாடு இருக்கும். எதனால கைப்பால் மாடு வாங்குறீங்க? ஒரு சென்னை மாடு வாங்கலாம், ஒரு பால் மாடு வாங்கலாம்.
இப்போ அர்ஜென்ட்டாக பால் கொடுக்கணும் கேட்டவங்களுக்கு பால் கொடுக்கணும், அண்ணனுக்கு வாங்கியிருக்கு. ஆமாம் ஆமாம்.
அண்ணனுக்காண்டி வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. ஒரு வருஷத்துக்குள்ள உள்ள கண்ணு தான் அப்படிதானே?
ஒரு வருஷம் கன்று.
ஒரு வருஷ கண்ணு, ஒரு ஜெர்சி கண்ணு ஒரு ஹச்சப் கண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இது என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சு வாங்கிருக்கீங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி அஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
வளர்ப்புக்காண்டி போகுது. பன்னிரெண்டு ஐநூறு உழுது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இது கரெக்டா பருவத்துல எத்தனை வருஷத்துல வரும்னா இது வாங்கிட்டு போறோம்?
கரெக்டாக ரெண்டரை வருஷத்தில் பிறகு.
ரெண்டு வருஷத்துல பருவத்துக்கு வந்துடும் அப்படிதானே? வீட்டுல போய் கிருமி மருந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பீல, என்ன அது தேவையில்லை அப்படிதானே?
இந்த இந்த வண்டிக்கெல்லாம் தேவையில்ல, இந்த வண்டி தேவை.
ரெண்டு வருஷத்துல கரெக்டா போறோம். ஒன்றரை வருஷத்துல கழிச்சு பருவத்துக்கு வந்துடும்.
பருவத்துக்கு வந்துடும்.
இதை மா நம்ம மாடு வளர்த்தா பால் லாபம் பார்க்கலாம், இல்ல என்ன லாபம் பார்க்க முடியும்? நம்ம நல்ல லாபம் கிடைக்குன்னா ஐம்பதாயிரத்துக்கு விற்கும் அப்படிதானே?
இதுதான் நல்ல லாபம். இது கிடாரில் ஐம்பதாயிரத்துக்கு விற்கும்ல. ஆ ஒரு மா ஆ.
நம்ம மெயின்டெனன்ஸ் இல்ல இல்லண்ணே. சரி, ஓகே ஓகே. ஐயா, ஒரிஜினல் கிரு மாடு வாங்கியிருக்கிய.
ஆ அவர்
கிரு மாடு எந்த ஊருக்கு எந்த ஊர் போகுதுங்கய்யா? ஆ உடன்குடி போகுது அப்படிதானே?
உடன்குடி போ உடன்குடி உடன்குடி போகுது.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
மாடு மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு.
ஆமாம் ஆமாம்.
மூணாயிரத்து மாடு ஈனி இருக்கு அப்படிதானே? பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காவ?
பால் அஞ்சு.
அஞ்சு லிட்டர் ரெண்டு ரெண்டு சொல்லியிருக்காவளோ?
இல்லை, ஒரு நேரத்துக்கு அஞ்சு.
ஒரு அஞ்சு இருக்குன்னு சொல்லியிருக்காவ. அஞ்சு இருக்காது, ஒரு மூணு மூணு இருக்கு அப்படிதானே?
ஆமாம் இருக்கு. சரி,
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னால் முப்பது ரூபா கொடுத்துருக்கோம்.
முப்பது ரூபான்னு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க, நீங்க வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம். ஆமாம்,
சரி, கிருமானாலே கொஞ்சம் எத்து வைக்க சொல்ல என்ன தைரியத்துல வாங்கிருக்கீங்க?
இது நல்லா கொஞ்சம் பணம் இருக்கு.
பணம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
கண்ணுலாம் பால் தந்துருமா?
ஆ ஆமாம்.
நாட்டு மாடு வேற, எத்தி போட்டாத ஒண்ணும் செய்யாதா? ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
அது ஒன்று. ஆ அங்கே க அங்கே உடம்புல.
எவ்வளவு ஒரு லிட்டர் பால்? இருபத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சு தான்.
இது மரக்கலாங்குளத்துலேருந்து.
சரி, ஜம்முன்னு ஒரு காளை ஒண்ணு வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்,
காளை என்ன என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது மாட்டுக்காண்டி வாங்கி.
மாட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஜெர்சி காளையை பார்த்து வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே?
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு போட்டு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ஆனா காளை கொஞ்சம் உடசலா இருக்க.
ஆமாம், நம்ம வளர்ப்பு ஏற்றணும், பருத்தி கொட்டை வச்சு வளர்ப்பு ஏற்றணும்.
ஓ, பருத்தி கூட வச்சு வளப்பு ஏறிடுமா?
ஆமாம், வளர்ப்பு ஏற்றணும்.
வளப்பு ஏறினா புல்லுக்கு வாங்கிய காளை வந்து என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்ண்ணே?
ஆ, புரியல.
புல்லுனா இப்போ மாப்பிள்ளை காளை வாங்குறீங்களா?
ஆமாம்
என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்? காலை பார்க்கணுமா? எப்படி
ஆமாம், கால் நல்லா தடியாக இருக்கணும்,
கால் தடியா இருக்கணும். வேற என்னெல்லாம் பார்க்கணும்ண்ணே?
வேற சுழி சுண்டு இல்லாமல் இருக்கணும்.
சொல்லி சுண்டு இல்லாம இருக்கணும். அப்படி அப்படி பார்த்து வாங்கணும் அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம்,
இது தாய் மாடெல்லாம் பார்த்து நம்ம வாங்கணும் எப்படி? அது லைனு அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
மாடை பார்த்தாலும் நம்ம காளையை பார்த்தாலும் தெரியும் நம்ம இது நல்லா இருக்கும் அப்படின்னு தெரியும் அப்படிதானே?
மாட்டை மாட்டை பார்த்து. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, போனோன்னே என்னெல்லாம் பண்ணுவீங்கண்ணே?
இது போனோன்னா பருத்தி கொட்டை வேற என்ன?
எனக்கு பருத்தி விட மட்டும் வாங்கி வைப்பியா? வேற ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு தவிடு
ஆ தவிடு இந்த மாதிரி கொடுத்தாலே போதும், மாடு சேர ஆரம்பிச்சிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
போதும். ஆமாம், பிரச்சனை இல்லை.
அப்படிதானே? எத்தனை பல்லுக்கு அப்புறம் அந்த காலை வந்து நம்ம மேல முட்டை இந்த மாதிரி செய்யும்? எத்தனை பல்லுல?
பல்ஜு இது ஆறு வல்லு ஆறு வல்லு.
ஆறு பல்லு. எதனால அப்படி செய்யுதுனே?
அது மாட்டுக்கு இப்போ மாடு வராததுனால தான் அந்த மாதிரி.
வரனால மூர்க்கமும் நம்ம மேல அப்படி சாடிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. கரெக்டா எத்தனை மணி வரை வச்சிருப்பியா?
ஆ இது பல் சாந்தோன்னு ஊற்றுருவோம்.
எத்தனை மணி வரை வச்சிருப்பியா? பழஞ்சு தானே கொடுத்துருவியா? அப்படிதானே?
ஆமாம், மாடு பத்து எண்ணம் கிடக்கு.
வீட்டுல இருக்க மாடு எத்தனை மாடு வச்சிருக்கியா? பத்து மாடு வச்சிருக்கியா?
ம்.
சரி, ஓகே. வரீங்கய்யா?
நாலாயிரத்து மாடு, நாலாயிரத்து மாடு.
ஆ நாலாயிரத்து மாடு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் இந்த ராமன்
ராமையம்பட்டில இருந்து வாரீங்க. நாலாயிரத்து மாடு கண்ணு மாடு தான் வாங்கிட்டு போறீங்க. அப்படிதானே? எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
மாடு இந்த ஒன்பது லிட்டர்.
ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காவ. என்ன விலை சொன்னாவ? என்ன விலை முடிச்சு வாங்கிருக்கியா?
அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
முப்பது.
முப்பதுன்னு முடிச்சிருக்கியா? அப்படிதானே? எத்தனை வருஷம் அந்த மாடை வாங்கிட்டு போற? எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
அது என்ன ஒரு ரெண்டு ரெண்டு
ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம். உங்க உங்க ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளவுங்கய்யா?
அங்கே முப்பத்தஞ்சு ரூபா
முப்பத்தஞ்சு ரூபா. மாடு வீட்டுல கிடக்கா இல்லையா?
வீட்டில்
வீட்டுல வச்சிருக்கீங்க, ஒரு மாடு வச்சிருக்கீங்க. அப்படிதானே? மாடு வளர்த்தா லாபம் இருக்கா இல்லையா?
இருக்கியா
லாபம் இருக்கு. அப்படிதானே? சரி, ஓகே. குணம்லாம் நல்லா இருக்கா?
குணம்னா
எல்லாரும் செவல மாடு வாங்குறீங்க, கருப்பு மாடு வாங்க காரணம் நீங்க?
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர்.
உங்களுக்கு ஒரு ராசி எதுவும் பாக்கியலோ?
இல்லை இல்லை, சிலவங்களுக்கு கருப்பு பிடிக்கும், சிலவங்களுக்கு செவலை.
ஆ செவலை பிடிக்கும். உங்களுக்கு கருப்பு தான் பிடிக்கும். அப்படிதானே? சரி, ஓகே. செப் மாடு வச்சிருக்கா. எத்தனை ஆயிரத்து மாடு?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
பத்து லிட்டரு.
பத்து லிட்டர், அஞ்சு அஞ்சு லிட்டர் பால் இருக்கு. என்ன விலை சொல்லுறே?
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. எவ்வளவு ஃபைனல் விடலாண்டே?
முப்பது ரூபா விடலாம்.
முப்பது ரூபா விட்டுற வேண்டியது. அப்படிதானே? இந்த மாடு எவ்வளவு சொல்ல? இந்த மாடு
ஐம்பத்தையாயிரம்.
ஐம்பத்தி ஐயாயிரம்.
ஆ ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லுது. அப்படிதானே? சென மாடு அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் செனடே?
எட்டு
எட்டு மாசம் சென. அப்படிதானே? ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஐம்பது ரூபா விடலாம்.
ஐம்பது ரூபா விட்டுடலாம்.